வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மாங்காய் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான சாம்பாருங்க. புதுசாக ட்ரை பண்ணுற கூட இந்த சாம்பார் ட்ரை பண்ணி பார்க்கலாம். செய்கிறதும் ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது எப்படி, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு கப்பளவு நான் துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கப்பளவு எடுத்து வச்சுருக்கோம். இந்த கப்போட அளவு வந்து நூறு கிராம் இந்த கப்போட அளவு. இப்போ இது நல்லா துவரம்பருப்பை க்ளீன் பண்ணிவிட்டு வரலாம். பாருங்கள், க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டு இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு க அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு பருப்பு வந்து நல்லா குழஞ்சி வேகும். உங்களுக்கு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தாலும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதில் இன்னும் வாசனையாக இருக்கும் கட்டி பெருங்காயம். இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ குக்கரில் வேக வச்சுக்கலாம். நான் இந்த பருப்பு கூடயே கொஞ்சம் உருளைக்கிழங்கு வேக வச்சுக்க போகிறேன். இப்போ இந்த குக்கர் குக்கரில் ரெண்டும் ஒன்றா வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். மேலே அந்த ஒரு தட்டில் த உருளைக்கிழங்கு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த குக்கரில் ஒரு ஸ்டாண்டு இருக்குது பாருங்கள், அந்த ஸ்டாண்டு போட்டுக்கலாம். போட்டு இந்த பருப்பு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், பருப்பு உள்ளே வச்சுருக்கோம். நம்ம வந்து உருளைக்கிழங்கு மேலே வச்சு நம்ம இப்போ வந்து ஒரு நாலு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா குழையா வேணும்னா அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது வேகட்டும், பருப்பு வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம புளி சாம்பாருக்கு புளி ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு நான் ஒரு லெமன் நெல்லிக்காய் சைஸ் அளவு நான் புளி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா மாங்காவே புளிப்பு பாருங்களேன், அதனால் புளி வந்து கம்மியாகவே இப்போ போட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ புளி ஊறட்டும், அதுக்குள்ளே காயெல்லாம் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், காயெல்லாம் கட் பண்ணிட்டு மாங்காய் நல்லா ஒரு பெரிய மாங்காய் மாங்காவாக எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ கட் பண்ணிக்கோங்க. இதுக்கே வந்து வெங்காயம் த த ஒரு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன், தக்காளி ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன், கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகாய் ரெண்டு எடுத்து வச்சுருக்கிறேன், முருங்கைக்காய் ஒரு ஒரு முருங்கைக்காய், கொஞ்சம் கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். மாங்காய் கூட முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாம்பார் வந்து நல்லாயிருக்கும். ஒரு மூணு கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். முருங்கைக்காய் வந்து ஒரு சின்ன முருங்கைக்காய் ஒரு முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன், ஒரு கால் ஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டிங்கன்னா உங்களுக்கு சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்குங்க, ரொம்ப போடாதீங்க. பூண்டு தட்டி வச்சுருக்கேன், ஒரு அஞ்சு பல்லு பூண்டு எடுத்து நல்லா தட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம், ஒரு கொத்த அளவு கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு வந்து நீங்கள் பருப்பு வேக வச்சிங்க பாருங்களேன், அதிலே கூட போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம் பூண்டு. நான் இந்த மாதிரி தட்டி போட்டால் வாசனையாக இருக்கும்ன்ட்டு தட்டி போடுறேன்.
இப்போ பூண்டு கொஞ்சம் நல்லா செவுந்ததும் இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று, அதேமாதிரி தக்காளியும் மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நான் கா காரத்துக்கு சாம்பார் பொடி போடுவேன். இப்போ நான் சும்மா ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட வேண்டாம். இப்போ க பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பருப்புலேயும் கொஞ்சம் போட்டிருக்கோம். த வதக்கும் போதும் கொஞ்சம் போட்டு வதக்குனிங்கன்னா சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம முருங்கைக்காய் எடுத்து போட்டுக்கலாம். முருங்கைக்காவும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட நம்ம கத்திரிக்காவும் போட்டு வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வைங்க, அப்போ தான் கருக்காமல் இருக்கும். இல்லைன்னா கருத்துடும் கத்திரிக்காய். நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள். கத்திரிக்காய் முருங்கைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் சாம்பார் பொடி போடுறேன். நான் ரெண்டு ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இது வீட்டிலே அரைச்ச சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன் போடுறோம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம பருப்புலேயும் கொஞ்சம் போட்டிருக்கோம் மஞ்சத்தூள், இப்போ சாம்பார்லேயும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். காய் வேகிற அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம புளி தண்ணி அப்புறமா ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டே ஊற்றுனிங்கன்னா உங்களுக்கு வந்து காய் வேகாது. அதனால் கொஞ்சம் முருங்கைக்காய் வெந்த உடனே நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு போடுறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. உப்பு காரம் ஒண்டியும் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுங்க. நாங்கள் எல்லாம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துச்சு. முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன், அந்த தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். புளி வந்து கொஞ்சமாகவே கரைச்சி ஊற்றிக்குங்க. ஏன்னா மாங்காய் போட்டால் புளிப்பு ஜாஸ்தி ஆகிடும் உங்களுக்கு. மாங்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் இந்த காயெல்லாம் கொஞ்சம் வேக வச்சுட்டு நம்ம மாங்காய் போட்டுக்கலாம். இப்போ புளி ஊற்றிட்டோம் பாருங்கள். புளி ஊற்றி ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ மாங்காய் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ மாங்காய் போட்டு ஒரு கொதி வரட்டும். மாங்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் ஒரு கொதி வரட்டும். நல்லா நல்லா கலந்து கொடுத்துக்குங்க.
பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துருச்சு பாருங்கள். மாங்காய் வந்து வெந்து வந்துருச்சு நல்லா. இப்போ வந்து நம்ம பருப்பு வேக வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த பருப்பு வேக வச்ச பருப்பை நல்லா கலந்து ஊற்றிக்கலாம். கரண்டியாலே கலந்துக்குங்க, மத்தெல்லாம் போட்டு கடைய தேவையில்ல. கரண்டியாலே நல்லா க நல்லா குழஞ்சி வந்திருக்கும். அப்படியே க கரண்டியால் நல்லா கலந்துட்டு ஊற்றிக்கலாம். இப்போ பருப்பு ஊற்றிட்டோம் பாருங்கள். பருப்பு ஊற்றி ஒரு கொதி தாங்க வரணும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. ச சாம்பார் டேஸ்ட்டு மாறிடும். இப்போ அந்த பா பருப்பு பாத்திரத்தை க க்ளீன் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ எந்த அளவு சாம்பார் திக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்குங்க. அவ்வளோதான், ஒரு கொதி வந்துருச்சு. பருப்பு ஊற்றி ஒரு கொதி வந்துருச்சு பாருங்களேன். இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். சாம்பார் நல்லா வாசனையாக இருக்குங்க. இது தாளி மேலே தாளித்து கொட்டணுன்னா கொஞ்சம் நெய் ஊற்றி தாளித்து கொட்டிக்கலாம் நீங்கள். நான் ஃபஸ்ட்டே தாளிச்சிட்டேன் பாருங்களேன், அதனால் இப்போ தாளிக்கலை நான். உங்களுக்கு தாளிப்பு வேணும்னா கொஞ்சம் கடுகு, காஞ்ச மிளகாய் நெய்யில் தாளித்து கொட்டுங்களேன், இன்னும் வாசனையாக இருக்கும் நல்லா. நம்ம சாப்பிடும்போது நெய் ஊற்றி சாப்பிட்டுக்கலான்ட்டு நான் இப்போ நெய் தாளித்து போடல, நெய்யில் தாளித்து போடலை நான். சாம்பார் நல்லா கொதி வந்து நல்லா வாசனையாக இருக்கும். கொதிக்கும் போதே உங்களுக்கு நல்லா வீடெல்லாம் நல்லா வாசனையாக இருக்கும் சாம்பார். சாம்பார் ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். பாருங்கள், சாம்பார் ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். நல்லா சுட சுட சாப்பாட்டில் நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சாம்பார். மாங்காய் நல்லா பாருங்கள், ரொம்ப குழையவே இல்லை, ரொம்ப வேகாமல் இல்லை, நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். மாங்காய் நல்லா திக்காகவும் இருக்குது பாருங்கள் சாம்பார். இப்போ த சா பிளேட்டிங் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நல்லா சுட சுட சாப்பாடு தட்டில் போட்டு இந்த சாம்பாரை ஊற்றி நெய் ஊற்றி சாப்பிடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சாம்பார். இந்த சாம்பார் பொங்கலுக்கு நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும், பூரிக்கு நல்லாயிருக்கும் அந்த சாம்பார். உருளைக்கிழங்கு வறுவலை வச்சு, உருளைக்கிழங்கு வறுவல் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், அதோட லிங்க்கு கொடுக்குறேன் பார்த்துக்குங்க. நல்லா ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்குங்க, அப்பளம் வச்சுக்குங்க. இந்த சாம்பார் கூட நல்லா அப்பளம், உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், மாங்காய் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட அளவெல்லாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன் பார்த்துக்குங்க. இதே அளவோடு நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்துக்க ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வணக்கம்.